வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு என்ன நாள்? January twenty first. இன்றைக்கு என்ன நாள்? National hug day. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹக்கிங் டேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹக் பண்ணிக்கலாம். ஸோ மனிதர்கள் மட்டும் இல்லை, இது வந்து அனிமல்ஸ்க்கும் பொருந்தும். நேஷ்னல் ஹக்கிங் டே அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ இந்த நாளில் வந்து ஹக்கிங் டே அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ இது தனியாக வேலண்டைன்ஸ் ஹக்கிங் டேன்னு இருக்குது, அது தனியாக இன்னொரு நாள் வருது. நம்ம நெ- தினமும் என்ன நாள்னு பார்த்துட்டு இருக்கோம். நேஷனல் நத்திங் டே கூட இருக்குது ஜான்வரி சிக்ஸ்டீன்த்தில். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் கிஸ் டே கூட இருக்குது ஜூலையில். பட் இன்னைக்கு வந்து நேஷ்னல் ஹக் டே. ஸோ இது இல்லாமல் என்னென்ன நாள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் இப்போ. ஹாப்பி ஒன் லைனர்ஸ் டே இன்னைக்கு தான் January twenty first. National Granola Bar Day twenty first January. இன்னைக்கு World Snow Day. National Squirrel Appreciation Day இன்னைக்கு தான். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் தினம் என்ன நாள்னு போட்டுட்டு இருக்கேன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்காக. ஸோ தினமும் பாருங்க, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் என்ன நாள்னு போடுறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நிறைய நாட்கள் இருக்குது, பட் நான் தினமும் ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் மட்டும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக, சேனல் வியூவர்ஸ்க்காக போட்டுட்ருக்கேன். So keep supporting me. நாளைக்கு என்ன நாள்னு சந்திப்போம். நன்றி.